Welcome to The Short Truth, unveiling history, one short video at a time.
இந்த உலகத்துல நிறைய பேருக்கு வெளியில சிரிப்பு இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள ஒரே வெறுமை. யாரோடையும் பேச முடியாத ஒரு வலி, புரிஞ்சிக்க யாரும் இல்லன்னு ஒரு உணர்வு. இதுக்கு பேர் தான் லோன்லினஸ். ஆனா இந்த லோன்லினஸுக்கு கிருஷ்ணன் ஒரு வழி சொன்னாரு. அது மனிதர்களை மாற்ற வழி இல்ல, உன்ன நீ எப்படி பாக்குறன்னு மாற்ற வழி. இன்னைக்கு அந்த வழிய அமைதியாக, ஆழமாக புரிஞ்சிக்க போறோம். லோன்லினஸ் உண்மையில் என்ன? லோன்லினஸ் அப்படின்னா தனியா இருப்பது இல்ல. சுற்றி மனிதர்கள் இருந்தாலும் உள்ளுக்குள்ள நீ தனியா ஃபீல் பண்றது தான் லோன்லினஸ். கிருஷ்ணன் சொல்றார், நீ தனியா இல்ல, நீ தனியா நினைச்சுக்கிறதால தான் நீ லோன்லி. இந்த லோன்லினஸ் மூன்று இடத்துல இருந்து வருது: உணர்வுகளிலிருந்து, சமூகத்திலிருந்து மற்றும் உன் வாழ்க்கை அர்த்தம் குறித்த கேள்விகளிலிருந்து. அர்ஜுனனின் லோன்லினஸ். குருக்ஷேத்திர யுத்தம். பக்கத்துல கிருஷ்ணன், சகோதரர்கள், பெரிய படை. ஆனா அர்ஜுனன் உள்ளம் மட்டும் முழுசா தனியா இருந்தது. அவன் சொன்னா, கிருஷ்ணா, எனக்கு வெற்றி வேண்டாம், எனக்கு வாழ்க்கையே வேண்டாம். இது தோல்வி இல்ல, இது உள்ளார்ந்த லோன்லினஸ். அப்போ கிருஷ்ணன் என்ன பண்ணினார் தெரியுமா? அர்ஜுனனை சரி பண்ண முயற்சி பண்ணல. அவன் மனச அவனே பார்க்க வச்சாரு. கிருஷ்ணன் சொன்ன முதல் உண்மை, கிருஷ்ணன் சொன்னார், ஒரு கணமும் நீ தனியா இல்ல. நீ சுவாசிக்கிறாய், உன் இதயம் துடிக்குது, உயிர் உன்னுள்ளே இருக்கு. இது எல்லாம் உன் கட்டுப்பாட்டுல இல்ல. அப்போ உன்னை நடத்துற ஒரு சக்தி இருக்குது. லோன்லினஸ் வருது நான் தான் எல்லாம், நான் தான் தனியா இருக்கேன்னு நினைக்கும்போதுதான். லோன்லினஸுக்கு மூல காரணம், கிருஷ்ணன் சொல்றார், எதிர்பார்ப்பு தான் லோன்லினஸுக்கு வேரு. யாராவது பேசணும், யாராவது புரிஞ்சுக்கணும், யாராவது என் பக்கம் இருக்கணும், அது நடக்கலன்னா வலி. ஆனா நீ உன்னை முழுமையாக உணர்ந்தா, நீ உன்னோட கம்பேனியன்ஷிப்ப ரசிச்சா, லோன்லினஸ் மெதுவா கரையும். கிருஷ்ணன் சொன்ன மூன்று வழிகள். முதல் வழி, உன்னை நீ ஏற்றுக்கொள். நான் இப்படித்தான் இருக்கேன், அதுவே போதும். கம்பேரிசன் வேண்டாம், செல்ஃப் ஜட்ஜ்மெண்ட் வேண்டாம். இரண்டாவது வழி, உன் உள்ளே பேச ஆரம்பி. அமைதியாக உட்கார். மௌனத்தை பயப்படாத. மௌனத்துல தான் நீ உன்னை சந்திக்கிற. மூன்றாவது வழி, எல்லாவற்றையும் கிருஷ்ணனுக்கு ஒப்படை. உன் வலி, உன் கண்ணீர், உன் லோன்லினஸ் அனைத்தையும் சொல்லு. கிருஷ்ணா, இதுவும் உன்னோடதே.
லோன்லி ஃபீல் ஆகும்போது ஃபோன் எடுக்காத, சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்ணாத. கண் மூடி மெதுவா சொல்லு, நான் தனியா இல்ல, என்னோட உள்ளே ஒரு சக்தி இருக்குது. இதுதான் லோன்லினஸுக்கு மருந்து. லோன்லினஸ் உன்னை தண்டிக்க வரல, உன்னை உன்னிடம் கொண்டு வரதான் வந்தது. கிருஷ்ணன் சொல்றார், நீ வெளியே தேடாத, நீ அமைதியா இருந்தா நான் உன்னுள்ளே பேச ஆரம்பிப்பேன். நீ தனியா இல்ல, நீ தவறானவனும் இல்ல, நீ இன்கம்ப்ளீட்டும் இல்ல. நீ உன்னை நினைவுபடுத்திக்க வேண்டிய நேரம்தான் இது. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நிமிஷம் அமைதி கொடுத்திருந்தா லைக் பண்ணுங்க. யாருக்காவது தேவைப்படும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படிப்பட்ட உண்மை வீடியோஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.